ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. aandaal திருவடிகளே சரணம். thiruppavaiயில aandaal அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழேன்னு தெரிவிக்கிறார். இதோட அர்த்தத்தை பார்க்கறதுக்கு மகாபாரதத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கணும். மகாபாரத யுத்தம் நிச்சயமாயாச்சு, நாள் குறிக்கப்பட்டது. அப்போ ரெண்டு பக்கமும், கௌரவ பக்கமும் பாண்டவர்கள் பக்கமும் யார் யாரெல்லாம் நிற்கிறா அப்படின்றத பார்க்கிறா. துரியோதனனும் நிறைய ராஜாக்களின் ஆதரவை கேட்டு பெற்றுக்கொள்கிறான். பாண்டவர்களுக்கு தர்மத்தின் வழியே செல்லக்கூடிய அரசர்கள் துணை புரிகிறார்கள். கண்ணனெம்பெருமான் யாருடைய பக்கத்தில் நிற்கப் போகிறான் என்பது மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. ஏன்னா கண்ணன் இருவருக்கும் பொது. எப்படி எம்பெருமான் நம் அனைவருக்கும் பொதுவோ அந்த மாதிரி இரு பக்கத்திலும் கண்ணனெம்பெருமான் பொதுவாக நின்றான். ஏன்னா அர்ஜுனன் பக்கத்துல பார்க்கும்போது அத்தை மகனாக இருந்தான் கண்ணனெம்பெருமான். துரியோதனனுக்கு என்ன? துரியோதனனுக்கு சம்பந்தி, அதாவது துரியோதனனின் மகளான லக்ஷ்மணா சம்பன் அப்படிங்கிற கண்ணனம்பெருமானுடைய புதல்வனை கடிமணம் புரிந்தான். அதனால சம்பந்தி. அப்படி இருக்க கண்ணனம்பெருமான் இருவருக்குமே பக்கம் நிற்க வேண்டும் அப்படின்னு இருந்தது. சகுனி என்ன சொன்னான்? துரியோதனா, என்ன இருந்தாலும் உன் சம்பந்தி உன் பக்கம்தான் இருக்கணும், அதனால நீ என்ன பண்ணுன்னா போயிட்டு நீ ஆதரவை கேட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டான். அர்ஜுனனும் ஆதரவை கேட்க தர்மபுத்திரர் என்ன சொன்னார்னா, கண்ணனம்பெருமான் எப்போதுமே நம் பக்கத்தில் தான் இருக்கின்றார், இருந்தாலும் நீ என்ன பண்ணணும், போய் முறைப்படி ஆதரவு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் துவாரகைக்கு வரா. கண்ணனம்பெருமான் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அந்த அறையில் ஒரு சிம்மாசனமும் ஒரு நாற்காலியும் இருக்கு. சிம்மாசனம் எம்பெருமானின் தலைப்பக்கம் இருக்க, ஒரு சிறிய நாற்காலி எம்பெருமான் உறங்கக்கூடிய பள்ளி கட்டிற்கீழே அங்கு கால் திருவடி பக்கம் உள்ளது. இப்போ முதல்ல துரியோதனன் உள்ள வரான். சுத்தி சுத்தி பார்க்கறான். ஓ, கண்ணன் தூங்கிட்டு இருக்கானா, சரி எழுந்துக்கட்டும் அப்படின்ட்டு கண்ணனம்பெருமானின் திருமுடி பக்கத்தில் உள்ள அந்த சிம்மாசனத்தில் போய் அமர்ந்து கொள்கிறான். நான் ராஜா இல்லையா, சிம்மாசனத்தில் தான் உட்காரணும் அப்படின்னு நினைச்சு அங்க போய் உட்கார்ந்து விடுறான். அடுத்ததா அர்ஜுனன் வரான். ஆஹா, எம்பெருமான் உறங்கி கொண்டிருக்கிறானே அப்படின்ட்டு அவனுடைய திருவடியில் உள்ள சிறிய நாற்காலியில் சென்று அமர்ந்து கொள்ளுகின்றான். எம்பெருமான் எழுந்துக்கட்டும், தூங்கிட்டு இருக்காரே அப்படின்னு. எம்பெருமான் யார்? உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான் இல்லையா? அவனுக்கு தெரியும் இவ வரப்போறான்றது தெரிஞ்சுதான் அவன் உறங்குவது போல படுத்து கொண்டிருந்தான். ரெண்டு பேரும் வந்தாச்சு. சரி, கண்ணை விழித்து திருக்கண் மலர்ந்து எழுவோம் அப்படின்னு கண்ணை விழித்து எழுகின்றான். எழுந்த உடனே யார் கண்ணில் படுவா? கால் பக்கம் இருக்குவா தானே. எம்பெருமான் எழுந்தார். அர்ஜுனனை பார்த்தார். ஆஹா அர்ஜுனா, என்ன வந்திருக்க, என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்டா. பின்னாடி இருந்து துரியோதனன், நான் தான் முதலில் வந்தேன், என்கிட்ட தான் நீங்க கேட்கணும் அப்படின்னா. இல்லையப்பா, நான் கண் விழிச்சு பார்க்கும்போது என் கண்ணெதிரே இருந்தது யாரு? அர்ஜுனன் தான். அதனால அர்ஜுனனை தான் நான் முதல்ல கேட்கணும் என்ன வேணும்ன்றது, அதுக்கப்புறம் உன்னை கேட்கலாம். ஓ, நீயும் வந்திருக்கியா, சரி சரி உக்காந்துக்கோ, முதல்ல அர்ஜுனன் சொல்லட்டும், அவனை தான் நான் முதல்ல பார்த்தேன், அதனால அவனுக்கு என்ன வேணும்னு சொல்லட்டும் அப்படின்னு. அப்போ அர்ஜுனன் சொல்றான், இப்போ மகாபாரத யுத்தம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது, அதனால பெருமானே உங்களுடைய ஆதரவை கோரிதான் நான் வந்துள்ளேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்ல, துரியோதனனும் எங்க பக்கம்தான் நீ ஆதரவு கொடுக்கணும், நான் தான் முதல்ல வந்தேன், அதனால எனக்கு தான் ஆதரவு வேண்டும், எனக்கே நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்ல, கண்ணன் பெருமான் முதல்ல நான் பார்த்தது எனது திருவடியில் இருந்த அர்ஜுனனை. என்கிட்ட வந்து ரெண்டு இருக்கு. ஒன்னு, நான் எந்த ஆயுதமும் இல்லாமல் நான் பங்கேற்கிறேன். இன்னொன்னு, என்னிடம் உள்ள நாராயண சேனை, அது பெரிய சேனை, அப்படிப்பட்ட அந்த சேனை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன். என்னோட சேனை வேண்டுமா அல்லது ஆயுதங்கள் இன்றி நான் வேண்டுமா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டு பக்கத்துலேயும் நான் வந்து உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்னா நீ சம்பந்தி ஆயிட்ட துரியோதனை பார்த்து, அர்ஜுனனை பார்த்து நீ அத்தை மகன், அதனால இருவருக்குமே நான் உதவி செய்ய வேண்டும். அதனால இந்த ரெண்டுல எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு முதல்ல வந்து அந்த வாய்ப்பை நான் அர்ஜுனனுக்கு தருகின்றேன்ட்டு அர்ஜுனனை பார்த்து கேட்கின்றார். அப்போ துரியோதனனானவன் வேண்டாத தெய்வமே இல்லை. ஏன் இந்த அர்ஜுனன் இந்த சேனையை, நாராயண சேனையை ஏதாவது கேட்ட போறானோ, அவன் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு எல்லா தெய்வங்களையும் பிரார்த்தனை செய்தானாம். அர்ஜுனன் வாய் திறந்து கேட்கின்றான், எம்பெருமானே எங்களுக்கு எந்த சேனையும் வேண்டாம், நீங்கள் எந்தவித ஆயுதமின்றி எங்க கூட இருந்தா போதும் அப்படிங்கிறான். அப்பதான் துரியோதனனுக்கு மூச்சே வந்துதான். ஆஹா, நல்லா அவன் வந்து எந்த சேனையுமே கேட்கல அப்படின்ட்டு நினைச்சான். ஆனா அர்ஜுனனுக்கு தெரியும், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்த தனுர்தரஹா அப்படிங்கிறது, அதாவது எங்கு யோகேஸ்வரனான கிருஷ்ணன் இருக்கிறானோ அங்க என்ன, அங்க வந்து விஜயம்தான். பத்ரஸ்ரீர் விஜயோ பூதிர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால எங்கு கிருஷ்ணன் எம்பெருமான் இருக்கின்றானோ அங்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றது தெரிஞ்சு யாரு, அர்ஜுனன் எம்பெருமானை கேட்டான். அதனால நாராயண சேனை அங்கு துரியோதனனுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடுகான இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர்னு எல்லாரும் அரசர்கள் எல்லாரும் தன்னுடைய அபிமானம் அப்படிங்கிற அந்த அந்த அகங்காரம் அழிந்து எம்பெருமானுடைய திருவடியில் புகுந்தனர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இங்கு துரியோதனன் தன்னுடைய அகங்காரத்தினால் சிம்மாசனம்ன்ற திருமுடி பக்கத்துல போய் அமர்ந்து தனக்குதான் வேண்டும் அப்படிங்கிற அந்த அகங்காரம் ஒழியாமல் இருந்தான். அதனால் மாண்டொழிந்தான் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதைத்தான் இங்கு ஆண்டாளும் அபிமான பங்கமாய் அப்படின்றதுல நின் பள்ளிற்கட்டிற்கீழே வந்து அபிமான பங்கமாய் அமர்ந்தவன் அப்படின்னு தன்னை குறிப்பிடுகின்றாள். அதாவது அபிமானம் இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் உன்னுடைய திருவடியில் நாங்கள் சரண் புகுகின்றோம், அதனால் எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இங்கு அழகா ஆண்டாள் எடுத்து காமிக்கிறா. அர்ஜுனன், கண்ணன் எம்பெருமான், துரியோதனன் அவர்களுக்குள் நடந்த இந்த வரலாற்றை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.